Meenakshi ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆண்டு நடைபெற போகும் குரு பெயர்ச்சி பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆண்டு மே மாதம் பதினான்காம் தேதி இரவு பதினோரு மணிக்கு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு இடம் பெயர்றாரு. இதனால பல்வேறு மாற்றங்கள் நடைபெற போகுது. அதாவது இந்த ஆண்டு பொதுவாகவே பல கிரகங்கள் மாற்றத்தினாலே எல்லாரோட வாழ்க்கையிலும் ஒரு சேஞ்சஸ் கண்டிப்பாக வரதான் போகுது. குருவோட மாற்றம்ன்றது நிறைய பேருக்கு நல்ல சேஞ்சஸ் தான் கொடுக்க போகுது. அது எந்த மாதிரியான சேஞ்சஸ் கொடுக்க போகுதுன்றது தான் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அந்த வகையில் மேஷ ராசிக்கு குரு பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன்கள் தருதுன்னு பார்க்கலாம். மேஷ ராசிக்கு வந்து ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு இடம்பெறும்போது மூன்றாம் இடத்துல இடம்பெறுது. மூன்றாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம். முயற்சி ஸ்தானத்துல குரு மே பதினாலாம் தேதி இரவு பதினோரு மணிக்கு இடம்பெறாரு. அப்போ நீங்க இப்ப ஏதாவது தொழில் வேலையில ஏதாவது முயற்சி எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பா சக்சஸ் ஆகும். ஏற்கனவே உங்களுக்கு சனி பெயர்ச்சியை பத்தி பலன்கள் கொடுத்துருக்கேன். அதை பத்தி பார்க்கணும்னா அதை நான் இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். யாரெல்லாம் சனி பெயர்ச்சி பலன்களை பார்க்கலையோ அவங்க எல்லாம் மேஷ ராசியில சனி பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்கறதுன்னு பாருங்க. இப்போ மேஷ ராசியில குரு பெயர்ச்சி எந்த மாதிரி பலன் தரப்போகுதுன்னா, முதல்ல வந்து முயற்சிகள் சக்சஸ் ஆகுங்க. உங்களுக்கு சனி பெயர்ச்சியிலே கொடுத்துருப்பேன் நான். வேலையில எந்த மாதிரியான மாற்றம் வருது, எப்படிப்பட்ட முன்னேற்றம் இருக்கு, என்ன செலவுகள் கொண்டு வரப்போகுதுன்றதை நான் சனி பெயர்ச்சி இதுல கொடுத்துருக்கேன். இப்போ குரு பெயர்ச்சியில நீங்க எடுக்க போற முயற்சிகள் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருக்க போது. முக்கியமா யாரெல்லாம் கல்யாணத்துக்காக காத்துட்டு இருக்காங்களோ, ஏன்னா உங்களுடைய ஏழாம் பாவம் துலாம் ராசியில குரு பார்வை பெறதுனால உண்மையிலே ரொம்ப நல்ல வரன் வரப்போகுது. நீங்க ரொம்ப நாளா கல்யாணத்துக்காக காத்துட்டு இருக்கீங்க, ரொம்ப நாளா வரன் தேடிட்டு இருக்கேன், எனக்கு சரியா அமையல அப்படின்னு மேஷ ராசி மேஷ லக்னத்துல இருக்கவங்க எல்லாம் காத்துட்டு இருக்கீங்கன்னா அவங்களுக்கு இந்த ஆண்டு ஜூன் மாதம் முதல், அதாவது குரு வந்து எப்படியெல்லாம் பயணிக்கிறாரு, எந்த நட்சத்திரத்துல பயணிக்கிறாருன்றத வச்சு நான் உங்களுக்கு இன்னும் ரொம்ப டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். அதாவது மே பதினாலாம் தேதியிலிருந்து ஜூன் பதிமூணாம் தேதி வரைக்கும் மிருகசிரிஷ நட்சத்திரம் செவ்வாய் சாரத்துல குரு டிராவல் பண்றாரு. இதனால யாரெல்லாம் கல்யாணத்துக்காக காத்துட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் நல்ல வரனை எடுத்தோடனே உங்களுக்கு நல்லதா கூடி வந்துடும். அதே மாதிரி வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ முயற்சி செய்யறவங்களுக்கும் கண்டிப்பா சக்சஸ் கிடைக்கும். ஆஹ் யாரெல்லாம் வேலைக்காக காத்துட்டு இருக்கவங்க ஒரு ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணிட்டு போங்க மேஷ ராசியில இருக்கவங்க. ஏன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு தொடர்ந்து பண்றது உங்களுடைய வேலை முன்னேற்றத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ குரு பெயர்ச்சி அடையிறதுனால உங்களுக்கு கண்டிப்பா இத்தனை நாள் வேலையில தடைப்படுது, நான் இன்டர்வியூ அட்டன் பண்ணேன், எனக்கு இன்னும் இன்டர்வியூலேருந்து எந்த ஒரு ரிசல்ட்டும் கிடைக்கல, எந்த ரிசல்ட்டும் சொல்லலை, நான் ரொம்ப நாளாக காத்துட்ருக்கேன், ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட்டுக்காக காத்துட்ருக்கேன் அப்படின்ற மேஷ ராசினருக்கு எல்லாருக்குமே இந்த மே பதினாலாம் தேதியிலேருந்து ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு வரப்போகுது. உங்களுடைய முயற்சி கண்டிப்பா சக்சஸ் ஆகும். கல்யாணத்துக்காக காத்துட்ருக்கேன்னு சொன்னவங்களுக்கும் கண்டிப்பா நல்ல வரன் கூடி அமையுது. இது எப்போ மே பதினாலாம் தேதியிலேருந்து ஜூன் பதிமூணாம் தேதி டிராவல் வரைக்கும் உங்களுக்கு இந்த மாதிரியான ஆஹ் அமைப்புகள்லாம் இருக்கு. வேலைக்காகவும் திருமணத்துக்காகவும் காத்திருந்தவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி இருக்கு. நான் தொழில் தொடங்குறேன்ப்பா, என் தொழிலுக்கு நான் வந்து கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு, எனக்கு இப்ப கடன் லோன், நான் பேங்க்ல லோன் எடுக்கலாமா, எனக்கு கடனோட அமௌண்ட் கிடைக்குமா, நான் ரொம்ப நாளா பேங்க் லோனுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு இது வரைக்கும் கிடைக்கலன்றவங்க இந்த மே பதினாலாம் தேதியிலேருந்து ஜூன் பதிமூணாம் தேதிக்குள்ள உங்களுக்கான லோன் அமௌண்ட் சாங்ஷன் ஆயிடும். உங்களுக்கு ஏற்பட போகிற நல்ல கடன், அதாவது குரு பெயர்ச்சி, குருனால உங்களுக்கு கடன் ஏற்படுதுனாலே அது கண்டிப்பா நல்ல நல்ல அமைப்பா தான் இருக்கும். நீங்க அதை வந்து யூஸ் பண்ணிப்பீங்க. உங்களுக்கு அது வாழ்க்கையில ஒரு நல்ல பயன்படா பாடாதான் இருக்குது. அதனால யாரெல்லாம் லோனுக்காக நீங்க வெயிட் பண்றீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த மே பதினாலாம் தேதியிலேருந்து ஜூன் பதிமூணாம் தேதி வரைக்கும் கண்டிப்பா லோன் கிடைச்சிடும். அடுத்ததான் குரு வந்து திருவாதிரை நட்சத்திரத்துல பயணம் செய்யறாரு. அதாவது ஜூன் பதிமூணாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வரைக்கும் திருவாதிரை நட்சத்திரத்துல குரு பயணம் செய்யறாரு. அது ராகுவோட சாரம் பெற்றது. ராகுவோட சாரம் என்றாலுமே உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை தான் கொடுக்கும். எப்படின்னா, நீங்க ஏதாவது ரொம்ப நாளா டிராவல் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, இல்ல நான் பிரம்மாண்டமா ஒரு தொழிலை தொடங்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா அவங்களுக்கு இந்த காலம் ரொம்ப உகந்த காலமா இருக்குது. பல பேர் தன்னோட ஃப்ரெண்ட்ஸோட பார்ட்னர்ஷிப்போட டூர் டிராவல் பண்ணுவீங்க. ஜூன் பதிமூணாம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் பதினாலாம் தேதி. இது டூருக்கான டைம் இல்லையே, இது வந்து ஆஃபீஸ் கோயர்ஸ்க்கு, ஸ்கூல் பீப்புளுக்கு எல்லாருக்குமே ஒரு இதுவாக இருக்குது. இந்த டைம் நம்ம வந்து டூருக்கான டைம் இல்லையே அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். பட் இந்த டைமில் தான் நீங்கள் நிறைய பேர் ட்ராவல் பண்ணுவீங்க. முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் பார்ட்னர்ஸ் கூட நல்ல இடத்துக்கு, அதாவது ஆன்மீகம் சார்ந்த இடத்துக்கும் போவீங்க. யாராவது எங்கேயாவது ரொம்ப நாளாக நான் இந்த இடத்துக்கு பிளான் பண்ணியிருக்கேன், மலை சார்ந்த இடத்துக்கு போகணும், ஹிமா ஹிமாலயாஸ்க்கு போகணும், இல்லை கொல்லிமலைக்கு போகணும், பர்வதமலைக்கு போகணும் அப்படின்ற பிளான்ஸ்லாம் யாருக்குன்னா இருக்குனாலும் அவங்கெல்லாம் இந்த காலகட்டத்துல கண்டிப்பா டிராவல் பண்ணுவீங்க. இந்த டிராவலிங்க உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். அங்க உங்களுக்கு பெறப்போகிற அனுபவம் உங்களுக்கு ரொம்பவும் மகிழ்ச்சிகரமா தான் இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா யாரெல்லாம் நான் ஒரு நான் ஒரு டிரைவிங் இதுக்கு நான் அப்ளை பண்ணியிருக்கேன், டிரைவிங் லைசன்ஸ் எனக்கு கிடைக்குமா, எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக டிரைவிங் லைசன்ஸ் கிடைக்கும்னா அவங்க எல்லாருக்குமே கூட இந்த காலகட்டத்தில் டிரைவிங் லைசன்ஸ் அப்ளை பண்ணவங்களுக்கு எல்லாருக்குமே டிரைவிங் லைசன்ஸ் கிடைச்சிடும். நான் டிரைவர் வேலை ஓட்டிகிட்டு இருக்கேன், நான் டிரான்ஸ்போர்ட்டில் வேலை பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும்னா அவங்களுக்குமே சரி இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். மேஷ ராசி மேஷ லக்னத்தை சார்ந்தவங்களுக்கு திருவாதிரை நட்சத்திரத்துல குரு பெ பயணம் பண்ணும்போது உங்களுடைய பயணமும் ரொம்ப அமோகமா இருக்கும். அடுத்ததான் குரு ஆகஸ்ட் பதினாலுல இருந்து அக்டோபர் பதினெட்டு வரைக்கும் பாத்தீங்கன்னா தன்னுடைய புனர்பூச நட்சத்திரம், அதுவே குரு சாரம் பெற்றதுதான். தன்னுடைய குரு சாரத்திலேயே குரு பயணிக்கிறாரு. இது ரொம்ப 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 விசேஷமான காலம் தான் சொல்லணும். அதாவது என்னன்னா பாக்கியஸ்தானத்துல குரு பார்வை இடம்பெறுது மேஷ ராசி மேஷ லக்னத்திற்கு. இதனால என்னன்னா இவங்களுக்கு என்னென்ன நல்ல வினைகள் காத்துட்டு இருக்கோம், இவங்க எந்த மாதிரியான நல்ல கர்மாவை அனுபவிக்கணும்ன்றத பிறப்பு எடுத்திருக்காங்களோ அதெல்லாம் இந்த காலகட்டத்துல, அதாவது ஆகஸ்ட் பதினாலுல இருந்து அக்டோபர் பதினெட்டு வரைக்குமே கண்டிப்பா இவங்களுக்கு அமோகமா இருக்க போது. கூட்டு தொழில் வருமானம் நல்லதா இருக்கும். நான் வந்து பிஸ்னஸ்ல வந்து பார்ட்னர்ஷிப் போட்டு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து இந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம், நானும் என் ஒய்ஃபும் சேர்ந்து ஒரு கடையை ஆரம்பிச்சு வச்சிருக்கோம். மே மேஷத்துக்கு வந்து சனியோட இடம்பெயர்ச்சி வந்து எங்களுக்கு ஒரு புது பிஸ்னஸை கொடுத்துருக்கு. அப்படி நான் எங்களுக்கு இது சக்சஸ்ஃபுல்லா இருக்குமா, எங்களுக்கு இது லாபம் வருமா அப்படின்னு காத்துட்டு இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டத்துல ஒரு நல்ல லாபமா தான் இருக்கும். கூட்டு தொழில் ரொம்ப அமோகமா இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு தந்தையால ஒரு நல்ல பயன் பெறுவீங்க, ஒரு நல்ல பலன்கள் கிடைக்க போகுது. தந்தைக்கு இருந்து ஒரு நல்ல உதவிகள் பெற போகிறீங்க. அதனால உங்களுக்கு வந்து அஹ் உங்களோட தொழிலும் சரி உங்களுடைய வேலையிலும் சரி ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்க போது. குடும்பத்திலையும் தந்தையோட சப்போர்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். அவர் அவருக்கு வர வேண்டிய பென்ஷன் பாலிசியோ, அவருக்கு வர வேண்டிய பென்ஷன் அமௌண்ட்டோ, ரிட்டையர்மெண்ட் ஃபண்டோ, அந்த மாதிரி ஃபண்டு அமௌண்ட் எல்லாமே வந்து உங்க குடும்பத்துக்கு ஒரு பயனுள்ளதா அமைய போகுது. அது மூலமா நீங்க வந்து ஒரு குடும்பத்துல ஒரு நல்ல வளர்ச்சியை தான் காண போறீங்க. இது அக்டோபர் பதினெட்டு வரைக்கும். அதுக்கு அடுத்ததான் குரு என்ன மாதிரியான டிராவல் எடுக்க போறாருன்னா மிதுன ராசியில இருந்து கடக ராசிக்கு மாறுறாரு. ஆமாங்க, கொஞ்ச நாள் ஒரு சின்ன டிராவல், அதாவது அக்டோபர் பதினெட்டுல இருந்து டிசம்பர் ஐந்து வரைக்கும் குரு அதிசாரமாக கடக ராசியில் இடம்பெறாரு. அதிசாரம்ன்றது என்னன்னா ரொம்ப ஸ்பீடா ஆஹ் அதாவது என்னன்னா, ஒரு பத்து நாள் நமக்கு கிடைக்க வேண்டிய பலனை ஒரே நாள்ல கிடைச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான குறிப்பிட்ட காலம் தான் அதிசார குரு பெயர்ச்சியின் காலம். அது அக்டோபர் பதினெட்டுல இருந்து டிசம்பர் அஞ்சு வரைக்கும் இருக்கு. இது உங்களுக்கு எப்படியான பலன்களை கொடுக்க போகுதுன்னா, அதாவது கடக ராசியில நெக்ஸ்ட் இயர் குரு இடம் பெயர்ச்சி நடைபெறுது. அப்ப நீங்க எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் பெற போறீங்களோ அது இந்த ஒன் மந்த்ல உங்களுக்கு குட்டியா ஜாக்பாட் மாதிரி அப்படி செம்ம இதுவா உங்களுக்கு கிடைச்சிடும். அதுலயே நீங்க தெரிஞ்சுக்கலாம் இந்த ஒன் மந்த் டிராவல் பீரியடே நெக்ஸ்ட் இயர் உங்களுக்கு எந்த மாதிரியான அமைப்பு இருக்க போகுது, குரு பார்வை உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்றது உங்களுக்கு அந்த ஒன் மந்த் அந்த ஒரு குட்டி நாள்லயே உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிட போகுது. அது ரொம்ப நல்லாதாங்க இருக்க போகுது. அதாவது அதிசாரமா குரு பெயர்ச்சி இடம்பெறதுனால உங்களுக்கு வந்து வீடு கட்டுறதுலயோ இல்ல வீடு வாங்குறதுலயோ அந்த மாதிரியான முயற்சிகள் நீங்க எடுப்பீங்க. டக்குன்னு வீடெல்லாம் என்ன பாக்குறேன், வீடு வாங்கணும் நான் தேடிட்டு இருக்கேன், எனக்கு சரியான வீடு அமையல, நான் வாடகை வீட்டுலதான் இருக்கேன், இந்த வீட்டுல இருந்து என்னால இன்னொரு வீட்டுக்கு மாத்த முடியல, எனக்கு இருக்கிற வீட்டுல இருந்து இன்னொரு வாடகை வீட்டுக்காவது நான் மாத்தணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்குலாம் கூட அந்த காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்கு. அக்டோபர் பதினெட்டுல இருந்து டிசம்பர் அஞ்சுக்குள்ள நீங்க வந்து நிறைய பேர் இடம் மாற்றம் ஏற்படும். ஓகேங்களா? ஆஃபீஸ்ல இருந்து வேலை மாறுறதும் சரி, வீடு மாறுறதும் சரி, ஆஹ் அதே மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து தன்னோட இடத்துல இருந்தே ஆஹ் வேற இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகணும், பிஸ்னஸ் லைனை மாத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டம் ரொம்பவும் நல்லா இருக்கு. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இடமாற்றம் ரொம்பவும் ஆஹ் சூப்பரா இருக்குதா சொல்லணும். இந்த காலகட்டத்தை நீங்க பயன்படுத்திக்கலாம், வீடு மாற்றத்துக்கும் வேலை மாற்றத்துக்கும் தொழில் மாற்றத்துக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் புதுசா ஏதாவது முயற்சி எடுக்கணும்னாலும் அது இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். ஆஹ் அடுத்ததான் குருவோட டிராவலிங் எப்படி இருக்க போகுது? எஸ், டிசம்பர் அஞ்சுல இருந்து மார்ச் பதினொன்னாம் தேதி வரைக்கும் குரு வக்ரம் அடைகிறாரு. குரு குரு வக்ரம் அடையும் போது எந்த மாதிரியான பலன்கள் இருக்குன்னு உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், இருந்தாலும் சொல்றேன். குரு வக்ரம் அடையும் போது ஆஹ் இத்தனை நாள் நீங்க வந்து ஒரு இந்த செயலுக்கெல்லாம் காத்துட்டு இருக்கேன், எனக்கு எதுவும் இன்னும் அமையல, நீங்க சொன்ன மாதிரி எனக்கு எதுவும் இன்னும் நடக்கவே இல்லையே, ஆஹ் நீங்க வந்து எனக்கு நான் தொழிலையும் சரி வேலையிலையும் சரி உங்க லோன் சாங்ஷன் ஆகும்னு சொல்லியிருக்கீங்க, பண வரவு இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க, அதெல்லாம் அமையல, அதெல்லாம் எனக்கு விடுபட்டிருக்கு அப்படின்னு நீங்க வந்து ஒரு ஏக்கத்தோட எனக்கு குருவோட மாற்றம் இருந்தும் எனக்கு பெருசா மாற்றம் இல்லைன்றவங்களுக்கு எல்லாமே அந்த காலகட்டத்துல ஒரு நல்ல மாற்றமா இருக்க போகுதுங்க. அதனால யாருன்னா வீடு மாத்தணும், இல்ல புதுசா வீடு வாங்கணும், ஏற்கனவே வீடு இருக்கு நான் புதுசா ஏதாவது வாங்கணும், ஆஹ் நான் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ஏற்கனவே எனக்கு சனி பெயர்ச்சினால நிறைய செலவுகள் ஏற்பட்டிருக்கு, இந்த நேரத்துல நான் வீடு வாங்கினா எனக்கு சரியா செட் ஆகுமா அப்படின்னு யோசிக்கிறவங்க எல்லாம் இந்த குரு வக்ர காலத்தை பயன்படுத்திக்கலாம். குரு வக்ர காலம்ன்றது உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து உங்களோட முயற்சிகளை கிரேட் சக்சஸ்ஃபுல்லாக ஆக்கும். ஓகேங்களா? ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும். நீங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் ஏதாவது பண்ணணும், எனக்கு ஏகப்பட்ட செலவுகள் இருக்கு, அது எந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுன்றது எல்லாமே இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஒரு வெல்விஷராகவும் கைட்லைன்ஸ் கொடுக்கறதுக்கும் கண்டிப்பா உங்களுக்கு கூட ஏதோ ஒரு குருவோட அருளோட துணை இருக்கும். சரிங்களா? அவங்க வந்து உங்களுக்கு வந்து இப்படிலாம் பண்ணலாம்ப்பா, இதுல இன்வெஸ்ட் பண்ணுங்க, உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு பெனிஃபிட்டா இருக்குன்ற ஒரு கைட்லைன்ஸ் கொடுப்பாங்க. நீங்க அந்த காலகட்டத்துல உங்களோட இன்வெஸ்ட் பர்பஸை நீங்க பயன்படுத்திக்கிறது ரொம்பவே நல்லது. உங்களுடைய பணத்தோட சேமிப்பு ரொம்ப முக்கியமா இருக்கு. ஏன்னா சனி பெயர்ச்சி ஆஹ் பன்னெண்டாம் இடத்துல இருக்கு. சனி உங்களுடைய ப பன்னெண்டாம் பாவத்துல இடம் பெற்றிருக்காரு. இதனால உங்களுக்கு விரயஸ்தானத்துல சனி இருக்கிறதுனால செலவுகள் ரொம்ப அதிகமாவே இருக்கும். கையில இருக்க காசு கரையும். இது கையில இருக்க காசு எப்படி செலவாகுதுன்றதே எனக்கு தெரியல, நான் எதுல இன்வெஸ்ட் பண்ணணும் இப்போ அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். உங்களுக்கு ஒரு வெல்விஷர் கண்டிப்பா வந்து இந்த டைம்ல கைட்லைன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ இந்த காலகட்டத்துல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் எந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலான்றத பார்த்து பயன்படுத்திக்கோங்க. இப்படி குரு ப குரு பெயர்ச்சின்றது எந்த மாதிரியான டிராவலிங்ல இருக்கு, எந்த காலகட்டத்துல எந்த மாதிரியான பலன்களை அனுபவிக்க போறீங்கன்றதை நான் தொடர்ந்து பார்த்து சொல்லிட்டு வந்திருக்கேன். அடுத்தது மே மார்ச் பதினொன்னுல இருந்தும் ஜூன் ரெண்டு வரைக்குமே மிதுன ராசியில தான் குரு இடம் பெறாரு. அஹ் வக்ர பலன் வந்தது மார்ச் பதினொன்னுலேயே முடிஞ்சுது. அப்புறம் நேரடியான டிராவலிங் தான் இருக்கு. அகெயின் உங்களுக்கு ஒரு குட்டி த்ரீ மந்த்ஸ் டைம் இருக்கு. உங்களோட முயற்சிகள் சக்சஸ் ஆகிறதுக்கும் புது முயற்சிகள் எடுக்கிறதுக்கும் இந்த காலகட்டத்தை நீங்க பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு சனியோட பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி உங்களுக்கு கொஞ்சம் கடினமா இருந்தாலும் குரு உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றிகள் கண்டிப்பா கொடுப்பாரு தாங்க. ஸோ மேஷ ராசியில இருக்கவங்க இந்த காலகட்டம், இந்த ஒரு வருட காலகட்டம் என்ன மாதிரி இருக்க போகுதுன்னு சொல்லியிருக்கேன். அதை நீங்க யூஸ்ஃபுல்லா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா, அதாவது உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான அளவுக்கு நீங்க பயன்படுத்திக்கிறீங்க, உங்க வாழ்க்கைக்கு செட் ஆகுற அளவுக்கு நீங்க பயன்படுத்திக்கிறீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வாழ்க்கை முன்னேற்றமா தாங்க இருக்க போகுது.